இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
செந்தில்பாலாஜி வலையில் சிக்கிய சீமான் நிர்வாகிகள், ஸ்டாலின் மாஸ் வரவேற்பு. நாம் தமிழர் கட்சி மண்டல செயலாளர் 1, மாவட்ட செயலாளர்கள் 8, ஒன்றிய செயலாளர்கள் 5, சார்பு அணி நிர்வாகிகள் 9, தொகுதி செயலாளர்கள் 6, முன்னாள் MP வேட்பாளர்கள் 3, முன்னாள் MLA வேட்பாளர்கள் 6. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் கழக தலைவர் முன்னிலையில் இணைந்து கொள்ளும் பொறுப்பாளர்களின் பட்டியல். ராமச்சந்திரன் மாவட்ட செயலாளர், கோவை வடக்கு மாவட்டம். நெல்லை கண்ணன் மாவட்ட செயலாளர், நெல்லை மத்திய மாவட்டம். சுப்பையா பாண்டியன் மாவட்ட செயலாளர், தூத்துக்குடி தெற்கு மாவட்டம். கலியபெருமாள் மாவட்ட செயலாளர், மயிலாடுதுறை மாவட்டம். தேவராஜ் முன்னிலை மாவட்ட செயலாளர், தஞ்சை தெற்கு மாவட்டம். சிவா ஒன்றிய செயலாளர், நல்லம்பள்ளி தர்மபுரி கிழக்கு மாவட்டம். நாமக்கல் வினோத் மாவட்ட செயலாளர், நாமக்கல் கிழக்கு மாவட்டம். நாகூர் ஹனி மாவட்ட தலைவர், ராமநாதபுரம் மாவட்டம். சேலம் பாலு மண்டல செயலாளர், சேலம் மத்திய மாவட்டம். பார்வின் மாவட்ட இளைஞர் பாசறை, நெல்லை மத்திய மாவட்டம். தினகரன் தொகுதி செயலாளர், திண்டுக்கல் மேற்கு மாவட்டம். தசரதன் மாநில ஒருங்கிணைப்பாளர், தொழிற்சங்கம், காஞ்சிபுரம் மாவட்டம். தமிழ்மணி மாவட்ட மாணவர் அணி செயலாளர், கடலூர் கிழக்கு மாவட்டம். சக்திவேல் தொகுதி செயலாளர், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம். அஜித் தொகுதி செயலாளர், மதுரை கிழக்கு மாவட்டம். ரூபன் தொகுதி செயலாளர், ராமநாதபுரம் மாவட்டம். கலைச்செல்வி மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர், தர்மபுரி மேற்கு மாவட்டம். ஞானவேல் ஒன்றிய செயலாளர், மொரப்பூர் தர்மபுரி, தர்மபுரி தெற்கு மாவட்டம். மகேஸ்வரி தொகுதி மகளிர் அணி செயலாளர், பாப்பிரெட்டிப்பட்டி தர்மபுரி, தர்மபுரி மேற்கு மாவட்டம். சிவக்குமார் தொகுதி மாணவரணி செயலாளர், அரூர், தர்மபுரி மேற்கு மாவட்டம். காளிதாஸ் ஒன்றிய செயலாளர், மொரப்பூர் தர்மபுரி, தர்மபுரி மேற்கு மாவட்டம். அசோக்குமார் பாதுகாப்பு பாசறை, கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம். கௌதம் மாவட்ட செய்தி தொடர்பு ஒருங்கிணைப்பாளர், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம். பிரேம்குமார் குத்துச்சண்டை சங்கம் செயலாளர், சேலம் மத்திய மாவட்டம். சூர்யா ஒன்றிய செயலாளர், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம். முருகன் தொகுதி தலைவர், சேலம் மேற்கு தொகுதி, சேலம் மத்திய மாவட்டம். சுபாஷினி மாவட்ட மகளிர் அணி, மயிலாடுதுறை மாவட்டம்.
குணா, ஒன்றிய செயலாளர், பர்கூர் கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம். ரா. வினோத்குமார், சமூக ஆர்வலர், சென்னை வடகிழக்கு மாவட்டம். பெரியார் குறித்து சீமான் பேசிய சர்ச்சை பேச்சால் அக்கட்சியிலிருந்து விலகி நிறைய நிர்வாகிகள் திமுகவில் இணைந்து வருகின்றனர். இதற்கு மேலும் நிறைய நிர்வாகிகள் திமுகவில் இணைய வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.